Tamil மக்களின் உரிமைகளுக்காக தன்னலம் இல்லாது தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்கள் இன்று உலகம் முழுவதும் நினைவு கூறப்படுகின்றனர். இலங்கையைப் போன்று புலம்பெயர் தேசங்களிலும் இந்த நாள் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்பட்டுள்ளது. Australia, England, France, Swiss, Germany உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த நாள் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்படுகிறது. இதேவேளை கனடாவிலும் இன்று மாவீரர் நினைவெழுச்சி நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அனைத்து மாவீரர்களின் உறவுகளும் தங்களின் மாவீரர் உறவுகளின் உருவப்படங்களுக்கு சுடர் ஏற்றி மலர் வணக்கம் செலுத்தினர். பிரம்டன் பேருந்து நிறுத்தம் அருகே பாலியல் வன்முறை குற்றச்சாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவன் கைது. கனடாவின் பிரம்டனில் பேருந்து நிறுத்தங்களின் அருகே மூன்று பெண்கள் மீது பாலியல் வன்முறை மேற்கொண்டதாக தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளான். குறித்த மாணவன் போலி சாரதியாக தன்னை காட்டிக்கொண்டு பெண்களை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்து நிலையங்களில் இருக்கும் இளம் பெண்களை வாடகை கார் சாரதி போல நடித்து வாகனத்தில் ஏற்றி இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த இளைஞன் மாணவர் விசாவில் கனடாவில் வசித்த போதும் அவர் கல்லூரிக்கு செல்வதில்லை என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர் ஒன்டாரியோவின் லண்டன் நகரில் கடந்த ஞாயிறன்று கைது செய்யப்பட்டதாக செய்தியாளர் சந்திப்பில் போலீசார் தெரிவித்தனர். அவர் மீது கடத்தல், பாலியல் வன்கொடுமை, ஆயுதத்தால் பாலியல் வன்கொடுமை, கழுத்தை நெரித்து பாலியல் வன்கொடுமை, கொள்ளையடித்தல், மிரட்டல் விடுத்தல் ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஃபோர் ஓ ஒன் நெடுஞ்சாலையில் வாகனங்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபரை தேடும் போலீசார். கனடாவின் மிசிசாகாவில் நெடுஞ்சாலை ஃபோர் ஓ ஒன்னில் சென்ற வாகனங்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்காக தேடப்பட்டு வரும் நபரை ஒன்டாரியோ மாகாண போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். செவ்வாய் காலை ஐந்து மணியளவில் டிக்சி சாலைக்கு அருகே கிழக்கு திசை வீதியில் இந்த சம்பவம் நடந்தது. பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களை துப்பாக்கியால் சுட்டதால் அவை சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக இருபத்தி ஒன்பது வயதான ட்ரோய் லெட்ரூவை கைது செய்வதற்கான பிடி விராந்து கிடைத்துள்ளதாக போலீசார் கூறினர். சம்பவம் நடந்த இடத்தில் குற்றவாளி ஒரு வாகனத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவித்த போலீசார் அந்த வாகனத்தை வேறொரு இடத்தில் கைவிட்டுச் சென்றுள்ளதாகவும் குறிப்பிட்டனர். இவர் ஆயுதம் ஏந்தியவராகவும் ஆபத்தானவராகவும் கருதப்படுவதாக கூறிய போலீசார் அவர் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.